ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது ஒரு ஆன்மீக பதிவுன்னு எடுத்துக்கலாம். பெண்களுக்கு மிகவும் முக்கியமான பதிவு இது. தீபாவளி வந்தாலே நமக்கு தான் அதிக வேலை இருக்கும் இல்லைங்களா? பயங்கர டென்ஷன் ஒரு பக்கம் இருக்கும். ஒரு பக்கம் வந்து மன திருப்தியாக வேலை செஞ்சாலும் இன்னொரு பக்கம் வந்து கொஞ்சம் டென்ஷனாகவும் இருப்பீங்க. ஸோ இந்த டென்ஷன்லாம் எதுவுமே காட்ட வேணாம். தீபாவளினா நம்ம கண்டிப்பாக இன்றைய தினம் காலைல நம்ம எழுந்தோடனே முதல்ல வந்து தெருவாசல் தெளிப்போம் இல்லையா? அப்படி தெருவாசல் தெளிக்கிற தண்ணியில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஏதாவது ஒரு வாசனை மிகுந்த தூள், அதை வந்து ஜவ்வாது தூளாக இருக்கலாம், இல்லை வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள், பன்னீர், இது ஏதாவது ஒன்று வந்து கலந்து தண்ணீர் தெளிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. மகாலட்சுமி நித்திய வாசம்னு சொல்லுவாங்க. இந்த வருஷம் ஃபுல்லாகவுமே நமக்கு மகாலட்சுமி கடாட்சம் நிறைஞ்சிருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா எண்ணெய் வச்சு குளிக்கிறோம் இல்லையா? அந்த எண்ணெயை வந்து ஃபஸ்ட்டு பூஜை அறையில் நம்ம ஒரு சில பேர் கேட்கலாம், குளிக்காமல் போய் பூஜை அறையில் விளக்கு ஏற்றலாமான்னு. அன்றைய தினம் தவறு கிடையாதுங்க. ஒரு அகல் தீபம் கூட நீங்கள் தனியாக பூஜை அறையில் வச்சு விளக்கு ஏற்றிட்டு எண்ணெய் கொஞ்சம் சீக்காக வச்சு அந்த எண்ணெயில் பச்சரிசி ஒரு 2 அரிசியாவது போடுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் முதல்ல அந்த அகல் தீபத்தை பார்த்து வணங்கிட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சுத்தமாக இருந்தீங்கன்னா நீங்கள் காமாட்சி தீபமே ஏற்றலாம். ஏன்னா அதுக்கப்புறம் தான் நம்ம பூஜை பாத்திரம்லாம் கழுவ போகிறோம் இல்லையா? அதனால் ஏற்றலாம், தவறு கிடையாது. ஏற்றிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தராக அவங்க வீட்டில் இருக்கவங்கள கிழக்கு முகம் பார்த்து உட்கார வச்சுட்டு, இல்லை மேலேருந்து கீழே போகக்கூடாது சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து எண்ணெய் ஸ்நானம் கண்டிப்பாக செய்யணும். அப்படி செய்யும் போது நம்ம கங்கா நதி வந்து இல்லைனாலும் நம்ம குளிக்கிற அந்த நீர்லேயே பார்த்தீங்கன்னா கங்கையை வந்து பாவிச்சிக்கணும். பாவிச்சுட்டு குளித்தா ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் குளிக்கிற தண்ணியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு நீங்கள் வந்து கடல் நீர் இருந்தால் ஊற்றலாம். இந்த கடல் நீர் இல்லை அப்படின்ற பட்சத்தில் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா உப்பு, கொஞ்சம் உப்பு, மஞ்சள் போட்டு குளிக்கிறது ரொம்ப நல்லது. குளிக்கிற தண்ணீரில் இது வந்து அந்த திருமஞ்சன பொடின்னு சொல்லுவாங்க, சீக்கா போட்டு குளிப்போம் இல்லையா? ஸோ அந்த திருமஞ்சன பொடி கொஞ்சம் ஒரு பிஞ்சு கடையில் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க, அரப்பு பொடின்னு சொல்லுவாங்க. கோவிலெல்லாம் சுவாமிக்கு வந்து எண்ணெய் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் தேய்ச்சி சாமி சிலைக்கெல்லாம் ஊற்றுவாங்க பார்த்தீங்களா, அது. ஸோ அது கொஞ்சம் போட்டு குளித்தாலும் இந்த தினம் ரொம்ப சிறப்புங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி என்னென்ன பொருள் வாங்கலான்னா நார்மலாக எல்லாருக்குமே தெரியும், உப்பு வாங்கலாம், மஞ்சள் வாங்கலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த தினம் புதுசாக ஏதாவது பொருள் வாங்கலாம், நம்ம வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்கலாம், சில்வர் பாத்திரம் வாங்கலாம். மார்வாடிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் கண்டிப்பாக ஏதாவது சில்வர் பாத்திரம் வாங்குவாங்க. நம்ம வீட்டில் நிறைய சில்வர் பாத்திரம் இருந்தாலும் கூட ஒரு சின்ன கிளாஸு இல்லாட்டி ஒரு ஸ்பூன், இதை மாதிரி ஏதாவது ஒன்று வாங்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புது ட்ரெஸ் எடுக்கலாம், புதுசாக ஏதாவது நகை வாங்கலாம், புதுசாக ஏதாவது ஒரு விஷயம் செய்கிறோன்னா அந்த விஷயம் செய்யலாம். திங்கட்கிழமையோடு வர்றது கூடுதல் சிறப்புங்க. சிவபெருமானுக்கு ரொம்ப உகந்த நாள். அன்றைய தினம் கண்டிப்பாக வெண்மை நிற பொருளான பச்சரிசி வாங்குங்க. அன்றைய சிறப்பு தீபாவளி அன்று. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வாங்கக்கூடாத பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரும்பு தொடர்பான பொருள் வாங்கக்கூடாது. நம்ம வந்து வேறு ஏதாவது செகண்ட் ஹேண்டில் எதனா பொருள் வாங்கலாமான்னா கண்டிப்பாக வாங்கக்கூடாது. கூர்மையான கத்தி, கத்திரிக்கோல் அந்த மாதிரி பொருள்லாம் வந்து வாங்கக்கூடாது. கசப்பான பொருள் எதுவுமே வந்து அன்றைய தினம் வாங்கக்கூடாது. இப்போ வந்து பாவக்காய் இல்லை நம்ம தெரியாமல் ஏதாவது கசப்பான தொடர்புடைய பொருள் எதுவுமே நம்ம வந்து வாங்கக்கூடாது. அன்றைய தினம் ஊறுகாய் வாங்கலாங்க, ரொம்ப நல்லதுங்க. நெல்லி ஊறுகாய் வாங்குறது அவ்வளோ சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டு பூஜை அறையில் கண்டிப்பாக நெய் தீபம் ஏற்றுங்க. அன்றைய தினம் லக்ஷ்மி குபேர பூஜை கண்டிப்பாக செய்யுங்க. இப்போ வந்து நான்வெஜ் சாப்பிட்டு செய்யலாமான்னா கண்டிப்பாக செய்யக்கூடாது. நான்வெஜ் சாப்பிடாம தான் செய்யணும். தீபாவளி மாலை வேளையில் செய்யுங்க. காலை 4:30 6 பிரம்ம முகூர்த்தம் செய்யலாம். பிரம்ம முகூர்த்தம் தவிர்ச்சுன்னா மாலை வேளையில் செய்கிறது ரொம்ப சிறப்பாக. அமாவாசையும் வந்து தொடங்கிறது இல்லைங்களா? ஸோ அதனால் மாலை வேளையில் மகாலட்சுமி படம் இருந்தால் படம் வச்சு செய்யுங்க. அப்படி இல்லைன்னா லக்ஷ்மி குபேர படம் இருந்தால் செய்யலாம். அப்படி இல்லைன்னா ஒரு விளக்கொழியவே நீங்கள் லக்ஷ்மி குபேரராக ஆவாகனம் செஞ்சுட்டு ஒரு சொம்பில் வந்து கொஞ்சமாக தண்ணீர் விட்டு அதில் கொஞ்சம் பச்சை கற்பூரம், மஞ்சத்தூள் போட்டு நீங்கள் வந்து அந்த சொம்பே வந்து லக்ஷ்மி குபேரா சிலையாக நினச்சி நீங்கள் வந்து கண்டிப்பாக பூஜை செய்யலாம். சின்ன ஃபோட்டோ இருந்தாலும் அந்த ஃபோட்டோ வச்சும் நீங்கள் பூஜை செய்கிறது ரொம்ப சிறப்புங்க. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த இது நமக்கு பயங்கர டென்ஷன் வரும், கோவம் வரும். ஏன்னா நம்மளே தனியாக வேலை செய்வோம் இல்லையா? யாராக இருந்தாலும் அப்படி தான். நம்ம ஒரு பூஜை செய்யும் போது கூட கூட ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. ஸோ அன்றைய தினம் வந்து குடும்பமானவரை கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. ரொம்ப அமைதியாக சாந்தமாக இருங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம், அன்றைய தினம் வந்து பல்லி வீட்டில் பார்த்தா ரொம்ப நல்லது. அதாவது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அக்ஷதன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி வீட்டில் வந்து தீபாவளிக்கு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பச்சரிசியில் கொஞ்சம் மஞ்சள் தூள், பூ, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உதிரிப்பூ கொஞ்சமாக போட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நெய் கொஞ்சம் விட்டு நல்லா பிசைஞ்சிங்கன்னா பச்சரிசி ரெடி ஆகிடும். ஸோ அந்த பச்சரிசியை கையில் ரெடியாக வச்சுக்கோங்க. அன்றைக்கி எப்போ பார்த்தாலும் தீபாவளி முடியறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா, ஆனால் மோஸ்ட்டாக அன்றைக்கி கண்ணில் படாதுன்னு சொல்லுவாங்க. அப்படி பட்டுச்சுன்னா கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல் ஏதாவது மனசில் நினச்சிக்கிட்டு அந்த அக்ஷதையை வந்து எந்த திசையில் பார்த்தீங்களோ அந்த திசையில் வந்து போட்டிங்கன்னா அந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து தனலாபம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. மகாலட்சுமி அம்சம். அது மட்டும் இல்லாமல் அன்றைய தினம் பசுமாடு பார்த்தீங்கன்னாலும் இல்லை பசுமாடு வீட்டுக்கு வந்தாலுமே வாழைப்பழம் கொடுங்க, பச்சரிசியில் வெல்லம் கலந்து கொடுங்க, ரொம்ப நல்லது. பசுமாடும் வராது, நான் கவுளியும் பார்க்கல, அதாவது பள்ளியை கவுளியும் சொல்கிறேன், பள்ளியை நான் பார்க்கல, பசுமாடும் வரலை, என்ன பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் பிரச்சனையே இல்லைங்க. கொஞ்சோண்டு நாட்டு சர்க்கரை எடுத்துக்கோங்க, உங்கள் வீட்டு வாசலில் தூவி விடுங்க. எறும்புகள்லாம் வந்து சாப்பிடும்போது நம்ம கர்ம வினையை நீங்கிறது மட்டும் இல்லாமல் அதுக்கும் வந்து நம்ம ஒரு உணவளித்த பலன் வந்து நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நிறைய செய்யும்போது நமக்கே தெரியாமல் நம்ம வந்து கூடுதலான புண்ணியத்தை வந்து சேர்த்து வச்சுக்கிறோம். அன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி குபேர பூஜை செய்கிறீங்க இல்லையா? ஸோ வந்து யாராவது அக்கம் பக்கம் சுமங்கலி இருந்தாங்கன்னா வர வச்சு வெத்தலை பாக்கு, பூ, வாழைப்பழம் கொடுக்கலாம். மங்கள பொருட்கள்லாம் வச்சு நம்ம தாம்பூலம் கொடுக்கலாம். அப்படி யாரும் இல்லை கொடுக்க முடியாதுன்னா உங்கள் மனசுக்கு யாருன்னா ஒருத்தர் பிடிச்சவங்க இருப்பாங்க. அது யாராக வேணா இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், தங்கச்சியாக இருக்கலாம், இல்லை உங்கள் ஃப்ரெண்டாக இருக்கலாம். அவங்க பேரை நினச்சி கூட நீங்கள் ஒரு கவரில் வந்து ஒரு செட்டு எடுத்து வச்சுக்கலாம். வாழைப்பழம் வைக்க முடியாது, மற்றபடி வந்து ஜாக்கெட் பெட்டி வைக்கிறீங்களோ இல்லை வெத்தலை பாக்கு, வளையல், மங்கள பொருள் என்னென்னு வைக்கிறீங்களோ அவங்க பேரை நினச்சும் நீங்கள் வச்சுக்கலாம். கண்டிப்பாக அன்றைய தினம் மருதாணி வைக்கணுங்க. நான் வச்சுருக்கேன் பாருங்கள் மருதாணி. மருதாணி கண்டிப்பாக வைக்கணும். நான் ஆனால் இன்றைக்கி தந்தேரஸ் பூஜை இன்றைக்கி செய்ய போகிறோம் இல்லையா, அதனால் நான் மருதாணி வச்சிட்டேன். கண்டிப்பாக மருதாணி அன்றைய தினம் வைக்கிறது கூடுதலான சிறப்பை வந்து நமக்கு கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லலாம் தீபாவளிக்கு ஃபாலோ பண்ணலான்னு. எல்லாமே ஹாப்பியாக சந்தோஷமாக தீபாவளியை வந்து கொண்டாடணும். பட்டாசெல்லாம் வெடிக்கும் போது கொஞ்சம் பார்த்து பிள்ளைங்களும் சரி நம்மளும் சரி கவனமாக இருக்கணும். நோன்பு இருக்கவங்களும் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயம், லக்ஷ்மி குபேர பூஜை செஞ்சுட்டு அன்றைய தினம் வந்து அந்த நைட்டு வீடு பெருக்கக்கூடாது. இப்போ ஈவினிங் செய்கிறீங்கன்னா வீடு வந்து பெருக்கக்கூடாது, மறுநாள் காலைல தான் பெருக்கணும். ஏதாவது தானம் கொடுக்கக்கூடாது. மறுநாள் லக்ஷ்மி குபேர பூஜை செய்கிறீங்க, மறுநாள் உங்கள் கையால் யாருக்கும் தானம் கொடுக்கக்கூடாது. அப்படி இல்லைனாலும் நீங்கள் நோன்பு விரதம் இருக்கீங்க அப்படின்னாலுமே இது வந்து எல்லாருக்குமே பொருந்தும். இப்போ வந்து கேதாரி விரதம் இருப்பாங்க இல்லையா, ஸோ அவங்க கூட சரிங்க, நோன்பு இருந்துட்டு விரதம் இருப்போம் செவ்வாய்க்கிழமை இருந்துட்டு மறுநாள் புதன்கிழமை அது யாருக்குமே நம்ம கையால் தானம் கொடுக்கக்கூடாது. அந்த பலன் வந்து நமக்கு கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து பெரியவங்க சொல்கிற சில சின்ன சின்ன விஷயங்கள் தான். அது மட்டும் இல்லாமல் நம்ம நோன்பு சட்டி இருக்கு இல்லையா, நோன்பு சட்டி கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகும்போது அது உள்ள வசதி இருந்தால் தங்க காயின், அப்படி இல்லைன்னா வெள்ளி காயின், அப்படி இல்லைன்னா 5 ரூபாய் நாணயம் கோல்டனில் வரும் பாருங்கள். அதாவது அந்த வாழை இலை அடியிலையோ இல்லை ஒரு பாக்ஸில் போட்டு உள்ளே வச்சு கோயிலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு வந்து வேண்டிக்கிட்டு அந்த 5 ரூபாய் நாணயத்தை நம்ம பணப்பெட்டியில் வைக்கும்போது அதுவும் நமக்கு நல்ல செல்வ நிலையை வந்து உயர செய்யும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய விஷயங்கள் இதில் சொல்லியிருக்கேன், அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். Thank you, take care, bye. வாழ்க வளமுடன் நலமுடன்.